வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பேர்ன் அருகே பயங்கர தீ விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தின் பிளாட்டன் கிராமத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. துர்கா மாகாணத்தில் போலி தொலைபேசி அழைப்பு மோசடி தொடர்பில் எச்சரிக்கை. டிக்கெட் இல்லாமல் பேருந்தில் சென்ற நாய்க்கு எழுபத்தைந்து பிராங்க் அபராதம். சுய ஆவணங்கள் இல்லாத குடியிருப்பாளர்களுக்கான உதவியை நிறுத்திய சூரிச். மெதுவாக ஓடும் வாகன ஓட்டிகள் மீது அபராதம், சுவிஸ் எம்பி பரிந்துரை.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
தொடர்வன விரிவான செய்திகள். பேர் நகரத்துக்கு அருகிலுள்ள ஹெட்டிஸ்வில்லில் உள்ள ஒரு விலங்குகளுக்கான பாதுகாப்பு மையத்தில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட தீ விபத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பறவைகள் மற்றும் முயல்கள் உயிரிழந்துள்ளன. இந்த விலங்கு பாதுகாப்பு மையம் முக்கியமாக சிறு உயிரினங்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் இயங்கி வந்தது. தீ வேகமாக பரவியதால் அருகிலுள்ள ஒரு அபார்ட்மெண்ட் குடியிருப்புக்கு தீப்பரவல் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அங்கு இருந்த குடியிருப்பாளர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறியுள்ளனர். பல நகராட்சிகளைச் சேர்ந்த தீயணைப்பு படைகள் இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த தீ விபத்தில் பல குடும்பங்கள் தங்களது வீடுகளை இழந்துள்ளனர். இவர்களுக்கு தற்காலிகமாக புதிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்று உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தீ விபத்தின் காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வலைஸ் மாநிலத்தில் அமைந்துள்ள பிளாட்டன் கிராமத்தில் கடந்த மாதம் நிகழ்ந்த பனிக்கட்டு பருவநிலையோடு கூடிய பெரிய பாறைச் சரிவில் சிக்கிய ஒருவர் தொடர்பான முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மனித உடலின் எச்சங்களை தற்போது கண்டுபிடித்துள்ளனர். இந்த பேரழிவு பல மில்லியன் டன் பாறைகள் பள்ளத்தாக்கு பகுதியை கடந்து கிராமத்தை தாக்கியதில் ஏற்பட்டுள்ளது. இதனால் பல வீடுகள் மற்றும் விவசாய கட்டிடங்கள் முற்றிலும் சேதமடைந்தன. அறுபத்து நான்கு வயதுடைய ஆடு மேய்ப்பவர் ஒருவர்தான் தற்போது அதிகாரப்பூர்வமாக காணாமல் போன ஒரே நபராக காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் சம்பவத்தின் போது பாதுகாப்பு பிரதேசத்துக்கு வெளியே தன் ஆடுகளுக்காக கவனித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது.
ஆனால் எதிர்பார்க்கப்படாத அளவில் பாறைகள் கீழே சரிந்ததால் அந்த இடமும் தாக்கப்பட்டது. தற்போது கண்டெடுக்கப்பட்ட உடல் பகுதிகள் யாருடையவை என்பதை தெரியப்படுத்தும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் காணாமல் போன ஒரே நபர் அவர் என்பதால் அது அதே ஆடு மேய்ப்பவரின் உடலாக இருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். காவல்துறை மற்றும் மீட்புப் படைகள் இப்போதும் சேதமடைந்த இடங்களில் தேடுதல் மற்றும் உறுதிப்படுத்தும் பணிகளில் முழுமையாக ஈடுபட்டுள்ளன. சுவிஸ் மக்கள் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வால்டர் காட்மன் வாகனங்களை தேவையற்ற முறையில் மெதுவாக ஓட்டும் ஓட்டுநர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். மோட்டார் வீதிகளிலும் மற்ற முக்கிய சாலைகளிலும் சிலர் ஆமை போல் மெதுவாக ஓட்டுவதால் போக்குவரத்து இடைஞ்சலுக்கு உள்ளாகிறது. இது இனிமேல் தொடரக்கூடாது என்று அவரது தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகரித்த போக்குவரத்து பாதுகாப்பு, குறைந்த அபாயகரமான ஓவர்டேக் நிகழ்வுகள் மற்றும் சிறிதளவு கூட போக்குவரத்து நெரிசல் இல்லாத நிலை ஆகியவை அனைவரும் பரிந்துரைக்கப்பட்ட வேக எல்லைகளை கடைபிடித்தால் சாத்தியமாகும் என அவர் விளக்கியுள்ளார். இந்த புதிய சட்ட பிரமாணம் கொண்டு வரப்படுமானால் எதிர்காலத்தில் வீதியில் ஓட்டுநர்கள் விரைவாக மட்டுமல்ல சரியான அளவிலான வேகத்திலும் ஓட்ட கட்டாயமாகும். இது சுவிட்சர்லாந்தின் வீதிகளில் பாதுகாப்பை மேம்படுத்தவும் சீரான போக்குவரத்தையும் உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொரோனா தொற்று காலத்தின் போது உணவுப் பொருள் விநியோக மையங்களில் நீண்ட வரிசைகள் உருவானதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சூரிச் நகராட்சி அடிப்படை பொருளாதார உதவி என்ற திட்டத்தை தொடங்கியது. இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தில் சட்டப்படி குடியிருப்பு பரிந்துரைகள் இல்லாமல் வாழும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கே நேரடியாக உதவியது. ஆனால் மாவட்ட கவுன்சில் இந்த திட்டம் சட்டத்துக்கு முரணானது என தீர்மானித்தது. அதன்படி சமூக நிதிகளை நகராட்சிகள் தங்களால் தனிப்பட்ட முறையில் பகிர முடியாதென்றும் மாநில சட்டங்களை மீறி வெளிநாட்டவர்களுக்கு உதவிகளை வழங்கும் அதிகாரம் நகராட்சிக்கில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த தீர்ப்பை தொடர்ந்து சூரிச் நகர அதிகாரிகள் இந்த திட்டத்தை அடுத்த அறிவிப்பு வரும் வரை மீண்டும் தொடங்க இயலாது என அறிவித்துள்ளனர். இதனிடையே சமூக ஜனநாயக கட்சி இந்த முடிவை நிர்வாக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போவதாக தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் சட்டத்துக்கும் மனிதாபிமானத்துக்கும் இடையிலான நுண்ணிய சமநிலையை எவ்வாறு நகரங்கள் எதிர்கொள்கின்றன என்பதற்கான முக்கிய உதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஈரான் இஸ்ரேலிடையே போரின் பதட்டம் குறைந்துள்ளதால் உலகளாவிய பங்குச் சந்தைகளில் நம்பிக்கை சற்று மீண்டும் உருவாகியுள்ளதை காட்டும் விதமாக சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை கணிசமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள மோதலில் சமாதான முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளதாக வரும் செய்திகள் முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளன. இதன் பின்னணியில் சுவிட்சர்லாந்தின் பிரதான பங்குச் சந்தை குறியீடு எஸ் எம் ஐ மீண்டும் பன்னிரண்டாயிரம் புள்ளிகளை தாண்டியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி நிலவரப்படி இது ஒன்று தசம் ஐந்து சதவீத வளர்ச்சி பெற்று பன்னிரண்டாயிரத்து முப்பத்து ஐந்து புள்ளிகளாக இருந்தது. இதேபோன்று மற்ற முக்கிய ஐரோப்பிய சந்தைகளான ஜெர்மனியின் டாக்ஸ் குறியீடு ஒன்று தசம் ஒன்பது வீதம் மற்றும் பிரான்சின் சிஏசி போர்ட்டி குறியீடு ஒன்று தசம் ஆறு வீதம் என உயர்வை சந்தித்துள்ளன. மூலதன சந்தைகளின் இந்த சிறந்த முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணமாக மசகு எண்ணெய் விலையிலான வீழ்ச்சி குறிப்பிடப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி பிரெண்ட் வகை மசகு எண்ணெய் விலை அறுபத்தொன்பது டாலரை தாண்டவில்லை. இது நேற்றைய விலையை விட நான்கு வீதம் குறைவாக இருக்கிறது. ஒரு வர்த்தகர் தனது கருத்தில், சமீபத்திய நிலைப்பாடு மற்றும் எதிர்பார்ப்புகள் முதலீட்டாளர்களை மீண்டும் தைரியமாக செய்கின்றன. குறிப்பாக எண்ணெய் விலை குறைந்திருப்பது உலகளாவிய பொருளாதாரத்துக்கு ஒரு உற்சாக செய்தியாகும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிய பங்குச் சந்தைகளும் இன்று அதிகரிப்போடு இயங்கியுள்ளன. இந்த வளர்ச்சி உலகளாவிய முதலீட்டாளர்கள் தீவிர கவனித்திருக்கும் ஒரு சீரான முன்னேற்றத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், மீண்டும் நிலைபெறும் அமைதிச் சூழல் மற்றும் இயற்கை வள விலைகளில் ஏற்படும் சமநிலை உலக பங்குச் சந்தைகளில் மீண்டும் நம்பிக்கையை தோன்றச் செய்துள்ளதாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service.
சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில் இடம்பெறும் போலி தொலைபேசி அழைப்பு மோசடிகள் போன்று துர்காவ் மாகாண காவல்துறைக்கும் சமீப காலமாக பல்வேறு புகார்கள் கிடைத்துள்ளன. இதில் சிலர் காவல்துறையினராக நடித்து பொதுமக்களுக்கு தொலைபேசியில் அழைத்து மோசடியை செய்துள்ளனர். இந்த மோசடிக்காரர்கள் உங்கள் பகுதியில் திருட்டு நடந்துள்ளதென்றும் அந்த சம்பவத்தில் உங்களுடைய பேரும் தொடர்புகளும் கிடைத்துள்ளன என்றும் கூறி பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதன் பின் உங்கள் வங்கிக் கணக்குகள் மற்றும் விலை மதிக்க கிடைக்கும் பொருட்கள் அபாயத்தில் இருக்கலாம் என்றும் அவற்றை பாதுகாப்பாக காவல்துறைக்கு ஒப்படையுங்கள் என்றும் கூறுகிறார்கள். இந்த நிலையில் ஒருவர் உங்கள் வீட்டுக்கு வந்து பணம் மற்றும் நகைகளை பெற்றுச் செல்வார் அல்லது குறிப்பிட்ட இடத்தில் அதை வைத்துச் செல்லுமாறு அவர்கள் கூறுவார்கள். இவர்கள் பெரும்பாலும் நிலையான தொலைபேசி இணைப்புகளை வைத்துள்ள மூத்த குடிமக்களை குறிவைத்து செயல்படுகிறார்கள் என்றும், குறிப்பாக தொலைபேசி புத்தகங்களில் முழு பெயர் உள்ளவர்கள் இவர்களது கண்களில் விழுகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் துர்காவ் காவல்துறையினர் பாதுகாப்பு அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். உண்மையான காவல்துறையினர் ஒருபோதும் உங்களிடம் பணம் அல்லது நகைகளை கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். அழைப்பை எடுத்தவர் காவல்துறையினராக இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்த உடனே அழைப்பை முடித்து அவசர சேவை எண் ஒன்று ஒன்று ஏழுக்கு அழைக்கவும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் தொலைபேசி திரையில் காட்டப்படும் எண் போலியானதாக இருக்கலாம் என்றும் இது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமானதெனவும் எனவே போலீசாரின் அவசர எண் போன்று இருந்தாலும் நம்ப வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுவிட்சர்லாந்து வந்த சுற்றுலா பயணிகள் பத்தொன்பது தசம் ஆறு பில்லியன் பிராங்குகளை செலவழித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு கடந்த ஆண்டில் வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மொத்தம் பத்தொன்பது தசம் ஆறு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை செலவிட்டுள்ளனர். இது முந்தைய ஆண்டை விட இரண்டு தசம் இரண்டு சதவீதம் அதிகம் என சுவிஸ் மத்திய புள்ளிவிவர அலுவலகம் திங்களன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் சுவிஸ் பிரஜைகள் வெளிநாடுகளில் சுற்றுலா சென்ற போது அவர்கள் செலவழித்த தொகை ஏழு தசம் எட்டு வீதம் உயர்வோடு பதினெட்டு தசம் ஒன்பது பில்லியன் பிராங்குகளாக அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஹோட்டல்கள் மற்றும் குடியிருப்பு வசதிகளில் இரவு தங்கும் பயணிகள் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இது மூன்று தசம் எட்டு சதவீத வளர்ச்சியை காண்கிறது. அதேபோல் கல்வி மற்றும் மருத்துவம் சார்ந்த தங்குதல்களிலிருந்தும் மூன்று சதவீத வருமானம் அதிகரித்துள்ளது. தினசரி பார்வையாளர்கள் செலவுகள் மட்டும் சற்று குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நாடு கடந்து வந்து பகலில் மட்டும் பார்வையிட்டு திரும்பும் பயணிகள் செலவினம் சிறிது குறைவாக இருக்கிறது. சுவிஸ் மக்கள் வெளிநாடுகளில் மேற்கொண்ட குறுகிய இரவு தங்கும் சுற்றுலாக்களின் போது ஏழு தசம் இரண்டு சதவீத அதிக செலவுகள் பதிவாகியுள்ளன. அதேபோல் ஷாப்பிங் மற்றும் தினசரி பார்வையாளர் வகை பயணிகளின் செலவுகள் ஒன்பது தசம் நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளன. இந்த செய்தியானது சுவிட்சர்லாந்தின் சுற்றுலாத்துறையின் வளரும் வளர்ச்சியையும் சுவிஸ் மக்கள் வெளிநாடுகளில் செலவழிக்கும் விருப்பங்களையும் காட்டுவதாக குறிப்பிடப்படுகிறது. ஒரு பெண் தனது நாய்க்குட்டியை பேருந்தில் கொண்டு சென்ற போது டிக்கெட் இல்லாமல் இருந்ததால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சாரா என்ற பெண் தனது நாய்க்கு டிக்கெட் எடுக்கவில்லை என்று டிக்கெட் பரிசோதகர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதனால் அவருக்கு எழுபது பிராங்குகள் அபராதமாக விதிக்கப்பட்டன. அத்தோடு ஐந்து பிராங்குகள் கூடுதல் கட்டணமும் அறவிடப்பட்டுள்ளது. சாரா நாய்க்கு டிக்கெட் தேவையில்லை என்று முன்பு பேருந்து சாரதி கூறியதை உணர்ந்திருந்தார். ஆனால் டிக்கெட் பரிசோதகர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அத்தோடு நாய்க்கு டிக்கெட் எடுக்கும் வரை அபராதத்தை செலுத்த வேண்டியதாகவும் வலியுறுத்தியுள்ளனர். சாரா தனது டிக்டாக் கணக்கில் இந்த அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். இதேவேளை ஓல்டன் கோஸ்டன் கோஃப் பேருந்து நிறுவனத்தின் விதிகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி நாய்களுக்கு பொதுவாக ஏ விலை டிக்கெட் எனப்படும் அரை விலை டிக்கெட் கட்டாயம் என்று குறிப்பிடப்படுகிறது. தோள்பட்டை உயரம் முப்பது சென்டிமீட்டருக்குள் இருக்கும் மற்றும் பைகள், கூடைகள் அல்லது பொருத்தமான கொள்கலன்களில் நாய்களை கொண்டு செல்லும் போது இலவசமாக பயணிக்க முடியும் என்றும், பூனைகள், நாய்கள் கூட பொருத்தமான கொள்கலன்களில் இலவசமாக செல்லலாம் என்றும், சாரா தனது நாயை கைகளில் நேரடியாக எடுத்துக்கொண்டதால் பேருந்து விதிகளுக்கு முரண்பட்டதாக அது கருதப்பட்டதாகவும் அதனால் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதென்பது சரியானதெனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் பேருந்து பயணிகளுக்கு நாய்களை கொண்டு பயணிக்கும் போது விதிகள் பற்றி தெளிவாக கவனிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துவதாக குறிப்பிடப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் கிரவுண்டன் குடிமக்கள் மிகவும் உயர்ந்த சமூக நல்வாழ்வை பெற்றவர்கள் என்று ஒப்சான் ஹெல்த் என்ற ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கிரவுண்டன் கண்டோனின் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த ஆய்வில் பங்கேற்றவர்களில் எழுபத்து மூன்று தசம் ஆறு வீதம் பேர் தங்களுடைய உடல் மற்றும் மனநிலையை முழுமையான சக்தியோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பதாக கூறியுள்ளனர். இது சுவிட்சர்லாந்து சராசரி அறுபத்தாறு தசம் ஐந்து வீதத்தை விட அதிகமாகும். இது கிரவுண்டன் கண்டோன் வாழக்கூடிய நலமான இடமாக இருப்பதற்கான சிறந்த சான்றாகும். அதே நேரத்தில் இந்த குழுவில் மனச்சோர்வு குறைவாக எனவும் நல்ல முறையில் தூங்குவதாகவும் மற்றும் தங்கள் வாழ்க்கையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் என்பதும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மொத்தமாக ஆயிரத்தி இருபத்தி ஆறு பேர் இந்த ஆய்வில் பங்கேற்றுள்ளனர். இதில் ஐநூற்று முப்பத்து மூன்று பேர் பெண்கள் என்றும் நானூற்று தொன்னூற்று மூன்று பேர் ஆண்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எண்ணூற்று அறுபத்தெட்டு பேர் சுவிஸ் நாட்டவர்கள் என்றும் நூற்று ஐம்பத்தி எட்டு பேர் வெளிநாட்டு வம்சாவளி கொண்டவர்கள் என்றும் அறிய வருகிறது. சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மக்களோடு ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. கிரவுண்டன் மக்கள் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருப்பதை குறிக்கும் வீதம் எண்பது தசம் ஏழு ஆகும். இது சுவிஸ் சராசரியான எழுபத்தி ஆறு வீதத்தை விட அதிகமாகும். எனினும் இதே இடத்தில் விபத்துகள் அதிகமாக ஏற்பட்டுள்ளது என்பது கவனத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த ஆய்வு கிரவுண்டன் கண்டோனில் வாழும் மக்கள் வாழ்க்கை தரத்தை மேலும் மேம்படுத்த அரசு மற்றும் சமூக அமைப்புகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு முக்கியமான கூற்றாக கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.